வணக்கம். பீப் பாடல் என்ற உப்பு மிளகாய்க்கு பேராத விவகாரத்திற்கு தமிழ் மண், தமிழ் மக்கள், தமிழ் மொழி மீது ஒரு நல்ல பற்றுள்ள ஒரு தமிழ் குடும்பத்தை இழக்க இந்த தமிழ் சமூகம் தயாராக இல்லை. தமிழகத்தில் பெண்களை தாக்கியது, பெண்களை கற்பழிக்க முயற்சித்தது, ஆதரவில்லாத பெண்களின் உடைமைகளையும் நிலங்களையும் அபகரித்தது, இது போன்ற எண்ணற்ற சம்பவங்கள் நடைபெற்று காவல்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேல் நடவடிக்கை இல்லாமல் நூற்றுக்கணக்கான வழக்குகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பல்லாயிரம் கணக்கான ஏழை பெண்கள் ஈழத்தில் கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அரசின் டாஸ்மாக் கடையால் தினம் தினம் நூற்றுக்கணக்கான பெண்களின் தாலி அறுகிறது. ஆந்திராவிற்கு கூலி தொழில் செய்ய போன தமிழக தொழிலாளர்களின் மனைவிமார்களின் தாலி அறுந்தது. மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு தினம் தினம் மீனவ பெண்களின் தாலி அறுந்தது. மீத்தேன், கூடன்குளம் அணு உலை, முல்லை பெரியாறு போன்ற எண்ணற்ற வாழ்வாதார பிரச்சினைக்கு போராடிய தமிழ் பெண்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகள் பல நூறு. இதையெல்லாம் விட்டுவிட்டு யாராவது ஒருத்தர் மார்தட்டி தமிழ் மண்ணில் தமிழன் என்று வளர்ந்தார் உப்புக்கு பேராத ஒரு விஷயத்திற்கு தூக்கில் போட சொல்வீர்களா? மழை வெள்ள சேதத்தால் மக்கள் நிலை குலைந்து நின்ற வேளையில் இந்த சம்பவத்திற்கு இது போன்ற போராட்டங்கள் எல்லாம் தேவையா? நடிகர் சிம்பு பாடகர் என்ற முறையில் பல நூறு பாடல்களை பாடி சேகரித்து வைத்துள்ளார். அப்பாடல்களில் மக்களுக்கு உகந்த பாடல்களை அவரே காட்ச காட்சிப்படுத்துகிறார். ஆனால் இந்த பீப் பாடல் விவகாரத்தில் அப்பாடலை அவர் மீது காழ்ப்புணர்ச்சி உள்ள காரணத்தால் யாரோ திட்டமிட்டு வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்தி விட்டார்கள். உலகில் தினம் தினம் இதைவிட ஆயிரம் மடங்கு பெண்களை இழிவுபடுத்தும் செயல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் உயிரை இழக்கிறார்கள், கற்பை இழக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் நீதி வேண்டி சிறையும் போராட்டமாக ஏதேனும் அமைப்பு அமைப்போ தனி நபரோ இருந்தால் வாங்க, சிம்புவுக்கு எதிராக போராடுங்கள். ஆனால் சிம்புவின் பீப் பாடல் மட்டும்தான் உங்கள் கண்ணிற்கு தெரியும் என்றால் இனமானம் உள்ள தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தமிழ் சமூகத்திற்கு நான் விடுக்கும் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். தமிழ் சமூகத்தில் ஒப்பற்ற ஒழுக்கசீலன் அண்ணன் பிரபாகரனார் மட்டும்தான். தலைவர் மீது தூய்மையாக வைத்துள்ள அன்பின் பாசத்தின் சாட்சியாக சொல்கிறேன். இந்த விஷயத்தில் சகோதரர் சிம்புவை காப்பாற்ற நாம் தவறிவிட்டால் தமிழ் திரைத்துறையில் அண்ணன் டி ஆர் ராஜேந்திரன் அவர்களே தமிழ் தாய் மண்ணை நேசிக்கும் கடைசி நபராக இருப்பார். உறவுகளே, தமிழர்களை ஒரு ஒற்றுமையாக உலகிற்கு எடுத்துரைப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.